நாகூம் தீர்க்க தரிசன புத்தகத்தினுடைய சிறப்பை பார்க்கலாம். இதில் ஒரு காரியம் விசேஷமாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சரி, அல்லேலூயா, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த கால வேளையில ஜெபத்துக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தினால் அடியேன் வாழ்த்துகிறேன். அல்லேலூயா. சரி, இங்க கவனிக்கலாம். நேற்று தினத்துல நம்ம பார்த்தோம், யோனா தீர்க்க தரிசன புத்தகத்தினுடைய சிறப்பை பார்த்தோம். இன்றைக்கு நாகூம் தீர்க்க தரிசன புத்தகத்தினுடைய சிறப்பை பார்க்க போகிறோம். அதற்கு மேலாக ஒரு காரியம், எந்தெந்த தீர்க்கதரிசி, ஒவ்வொரு தீர்க்கதரிசியும் ஒவ்வொரு அழிவை ஒவ்வொரு தேசத்திற்கு சொல்றாங்க. இதையும் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். கர்த்தருடைய பிள்ளைங்க இந்த கால வேளையில வந்திருக்கிற நீங்க உற்சாகமாக கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று கர்த்தனவனா சொல்றார். சபையில கர்த்தருடைய வார்த்தை இருக்கணும். பாருங்க, வார்த்தை என்பது தேவனுடைய விதையாக இருக்கிறது. விதை தான் விளைச்சலை கொடுக்குமே தவிர மற்ற எதுவுமே விளைச்சலை கொடுக்கவே கொடுக்காது. எந்த அளவுக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறோமோ, உள்வாங்கிறோமோ, அந்த அளவுக்கு ஆவிக்குரிய விளைச்சலை நம்ம இடத்துல கர்த்தனவனா எதிர்பார்க்கிறார். ஆமென். சரி, கவனிக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை கவனிக்கலாமா? நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகத்தை குறித்து நம்ம பார்க்கலாம், கவனிக்கலாம். இந்த நாகூம் தீர்க்க தரிசியும் நினிவேக்கு எதிராக தான் அவனா தீர்க்க தரிசனம் சொல்றார். யோனாவுக்கு பிற்பாடு 150 வருஷம் கழிச்சு நாகூம் நினிவேக்கு விரோதமாய் அதாவது தீர்க்க தரிசனம் சொல்றார். யோனா சொன்னார். யோனா ஒரே ஒரு தீர்க்க தரிசனம் தான் சொன்னார், நிறைவேறலை. காரணம் என்னன்னா, அதை நினிவே பட்டணத்தார் மனம் திரும்பினாங்க. கர்த்தர் செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடி அவங்க மேல என்ன பண்ணார், மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனா தேவ பிள்ளைகளை இங்க நாகூம் தீர்க்கதரிசி அந்த நினிவே பட்டணத்துக்கு வரப்போகிற அழிவை குறித்து சொல்லுகிறார். அது ஏன் என்பதை உங்களுக்கு சொல்றேன், கவனிக்கலாம். யோனாவுடைய பிரசங்கத்துல மறுமலர்ச்சி வந்தது, எல்லாரும் மனம் திரும்பினாங்க. 150 ஆண்டுகள் கழிச்சு நினைவுடைய பாவம் அவனா முத்தி போனது என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, 150 வருஷமா கர்த்தனவனை நினைவுக்காக காத்திருக்கிறார். நீங்க ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம், கொஞ்சம் வேகமா இருக்கலாம். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாமா? ஆதியாகமம் 15:16 வாசிக்கலாம்.
நீ சமாதானத்தோடே உன் பிதாக்களிடத்தில் ஏறுவாய், நல்ல முதிர் வயதிலே அடக்கம் பண்ணப்படுவாய்.
15:16, 15:16 கவனிக்கலாம்.
15:16. நாலாம் தலைமுறையிலே அவர்கள் இவ்விடத்துக்கு திரும்ப வருவார்கள்.
திரும்ப வருவார்கள், ஏனென்றால்
ஏனென்றால் எமோரியருடைய அக்கிரமம் இன்னும் நிறைவாகவில்லை என்றார்.
கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை, எதுக்காக கர்த்தர் 150 வருஷம் நினைவுக்காக காத்திருக்கிறாருன்னா, ஆதியாகமம் 15:16 எமோரியருடைய பாவம் பெருகும்படி கர்த்தர் காத்திருந்தார். ஆக தேவ பிள்ளைகளே, நினைவுடைய அக்கிரமம் பெருகும்படி கர்த்தர் காத்திருந்த தேவனாக இருக்கிறார். சிலர் நம்ம நினைக்கிறோம் சபைக்கு விரோதமாக கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, ஊழியக்காரருக்கு, நீங்கள் யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக தூஷணமான காரியங்கள். பெர்க்மன் செய்ய கூட ஒரு கேக்கு செஞ்சு, அதாவது பைபிள் போல் ஒரு கேக்கு செஞ்சு அவர் பிறந்த நாட்களை நம்ம வெட்டி அதை பரிமாறினாங்க. இவர் எப்படி பைபிளை வெட்டலாம்? இது ஒரு குற்றச்சாட்டாகவே பேசுகிறாங்க. ஆனால் பேசுகிறவங்க எல்லாரும் பரிசுத்தவானா? இல்லை. தேவ பிள்ளைகள் அவங்களுக்குள்ள எவ்வளோ காரியங்கள் இருக்குது. எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, கர்த்தருடைய பிள்ளைங்க நல்லா கவனிங்க. ஆனால் பேசுகிறவங்க நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. காரணம் என்னென்னா, கர்த்தர் அவங்கள அக்கிரமங்களை பெருக பண்ணுகிறார். நீங்கள் 2 பேதுரு 3ஆம் அதிகாரத்தில் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று நீடிய பொறுமையாக இருக்கிறார். பொறுமையாக இருக்கிறார். மனம் திரும்புவதற்கு உண்டான வாய்ப்பை கொடுத்த பிற்பாடு அவங்க மனம் திரும்பினா கர்த்தர் ரட்சிக்கிறாரு. அப்படி இல்லைன்னா அவங்களுடைய அக்கிரமங்களை பெருக செய்து கர்த்தர் அப்படின்னா விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். இப்போ நாகும் தீர்க்கதரிசி 150 வருஷம் கழிச்சு அவங்களுடைய பாவம் முத்தி போனது. ஆகவே அவர் என்ன பண்ணார்னா, அந்த நினைவுக்கு விரோதமானவன் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் அக்கிரமம் பெருகிற வரைக்கும் காத்திருப்பார். அதில் மனம் திரும்புவதற்கு உண்டான வாசலையும் திறப்பார். அக்கிரமம் பெருகிற வரைக்கும் காத்திருப்பார். பெருகிடுச்சு, பாவம் நிறைவுக்கு வந்துடுச்சு, அக்கிரமம் நிறைவுக்கு வந்துடுச்சுன்னா கர்த்தர் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம். ஒவ்வொரு தீர்க்கதரிசியும் ஒவ்வொரு அழிவை குறித்து சொல்றாங்க. ஒபதியா ஏதோமுடைய அழிவை குறித்து சொல்வார். ஒபதியா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒரே அதிகாரம் தான். அவர் எதை குறித்து, ஏசாவுடைய சந்ததி தான் ஏதோமியர் என்று அழைக்கப்பட்டாங்க. இவங்களுடைய அழிவு குறித்து ஒபதியா சொல்லுகிறத பார்க்க முடியும். செப்பனியா யூதாவுடைய அழிவு குறித்து சொல்லுவார். எரேமியா பாபிலோன் தேசத்துடைய அழிவு குறித்து சொல்லுவார். எசேக்கியேல் தீர்க்கதரிசி எகிப்து, ரஷ்யாவுடைய அழிவை குறித்து நம்ம சொல்லுவார். தானியேல் பெர்சியாவுடைய அழிவை குறித்து சொல்லுவார். நாகும் அசிரியாவுடைய அழிவை குறித்து நம்ம சொல்லுகிறத பார்க்க முடியும். ஆமென். ஆக ஒவ்வொரு தீர்க்கதரிசியும் ஒவ்வொருடைய தேசத்துடைய அழிவை குறித்து சொல்லுகிறார். காரணம் என்னன்னா, இவங்க பாவங்கள் எல்லாம் கர்த்தருடைய சமூகத்துல நிறைவேறினதாக காணப்பட்டது. ஆகவே ஒவ்வொரு தீர்க்கதரிசியும் ஒவ்வொரு அழிவு குறித்து ஒவ்வொரு தேசத்தாருக்கு சொல்லுகிறதே இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். ஆமென். சரி, இந்த யோனா நாகும் தீர்க்க தரிசன புத்தகத்துடைய சிறப்பு என்னன்னா கவனிக்கலாம். சிறப்பு என்னன்னா, நாகும் என்றால் ஆறுதல் அளிப்பவன் அல்லது தேற்றுகிறவன் என்று பொருளாக இருக்கிறது. கவனிக்கலாம். கப்பர்நகூம் என்று சொல்லி வாசிக்கிறோம். கப்பர்நகூம் என்று சொன்னா நாகும் நகரம் என்று பொருளாக இருக்கிறது. கப்பர்நகூம்ல யார் இருந்தாங்க? பேதுருடைய மாமிக்கு கர்த்தர் சுகம் கொடுக்கிறாரு, திமிர்வாதக்காரனுக்கு சுகம் கொடுக்கிறாரு. இயேசு கிறிஸ்து செய்த 33 வருஷம் பூமியில இருந்தபோது 3 வருஷம் ஊழியத்தை குறித்து சொல்லப்பட்டது. அதிகமாய் கர்த்தர் எங்க அற்புதம் செய்தார்னா கப்பர்நகூமில் தான் ஆண்டவர் செய்கிறார். அப்போ நாகும் என்றால் ஆறுதல் அளிப்பவன் என்று பொருள். கப்பர்நகூம் என்றால் நாகுமின் நகரம் என்று பொருளாக இருக்கிறது. சரி, கவனிக்கலாம். நினைவு பார்த்தீங்கன்னா, நினைவு பட்டணம் 100 அடி உயரம் உள்ள சுவர் இருந்தது. பாருங்க, 60 மைல் சுற்று சுவர் என்ன பண்ண காணப்பட்டது. எத்தனை கோபுரங்கள்னா 1060 கோபுரங்கள் இருந்தது. இவ்வளவு பாதுகாப்பான பட்டணம் பாபிலோன் தேசத்தாரால் அழிக்கப்பட்டது. எப்படி கர்த்தர் அழிச்சார்னா, பாபிலோன் தேசத்தார் அதாவது யுத்தத்தை ஏற்படுத்தும், யுத்தம் பண்ணும்போது கர்த்தர் எதை உண்டாக்கினார்? ஜலப்பிரளயம், பெருவெள்ளத்தை ஏற்படுத்தி அழிவை உண்டாக்கினார் என்று சொல்லி நாகும் தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, 100 அடி உயரம். அப்போ எந்த அளவுக்கு சுவரை கட்டியிருப்பாங்க பாருங்க. 100 அடி உயரம் சுற்று சுவர் எத்தனை மீட்ரு? 60 மீட்ரு தூரம் சுவரை கட்டி கோபுரம். அந்த கோபுரத்தில் இருந்து எதுக்காக அந்த கோபுரம்னா, காவலாளிங்க உள்ளே இருந்துங்கன்னு எதிரிகள் வருகிறத கண்காணிச்சிக்கினே இருப்பாங்க. ஒரு கோபுரத்தினுடைய எதிருடைய பார்வைக்கு திருடன் எதிராளி தப்புவானா இன்னொரு கோபுரத்தில் இருக்கிற காவலாளியுடைய கண்கள் என்ன பண்ணா அகப்படுவான். அதனால் எத்தனை கோபுரங்களை வச்சாங்க? 1600 கோபுரங்களை என்ன பண்ண வைத்தாங்க. ஆனாலும் ஜலப்பிரளயத்தினால பாபிலோன் தேசத்தாரை கொண்டு கர்த்தர் என்ன பண்ணார்னா நினிவே பட்டணத்தை கர்த்தர் அழிச்சார். அல்லேலூயா. கவனிக்கலாம். மகா அலெக்சாண்டரு நினிவேக்கு புறப்பட்டு போகிறார். சரித்திரம் சொல்லுது, வேதமும் சொல்லுது. மகா அலெக்சாண்டர் நினிவே பட்டணத்துக்கு புறப்பட்டு போகிறார். நினிவே இல்லை, முற்றிலுமா அழிக்கப்பட்டது. ஒன்றும் புரியல. இங்க இருந்த நினிவே எங்கே காணமே, படையெடுத்து வந்தவன் முற்றிலுமா அழிக்கப்பட்டது, அதுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி அவர் விசாரிக்கும் போது தான் கவனிக்கலாம். கிபி 1845 பாருங்க, அகழ்வாழ் ஆராய்ச்சியாளருங்க பாருங்க கண்டுபிடிச்சாங்க. அது ஜலப்பிரயாணத்தினால அழிக்கப்பட்டு மண்மோட எது காணப்படுதுன்னா இந்த நினைவு பட்டணம் தான் காணப்பட்டது. தெய்வ பிள்ளைகளே, இவ்வளோ அழிவுக்கு காரணம் ஒன்று, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் செயல்பட்டாங்கன்னா நினைவு பட்டணத்தால் செயல்பட்டாங்க. ரெண்டாவதாக கர்த்தர் அவர்களுடைய அக்கிரமம் பெருகிற வரைக்கும் என்னவனா காத்திருந்தார். பாருங்க, அக்கிரமம் பெருகிடுச்சு முத்திடுச்சுன்னா அவங்கள கர்த்தர் விசாரிச்சுன்னே இருப்பாருங்க. ஒன்று ரெண்டு இல்லைங்க, பல காரியத்தில் கர்த்தர் விசாரிச்சுன்னே இருப்பார். அதனால் ஆண்டுடைய பிள்ளைங்க மனம் திரும்புபவர்களாக காணப்பட வேண்டும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம். இன்னொரு காரியத்தையும் சொல்கிறேன். நாகூம் புத்தகத்துடைய ஆசிரியர் நாகூம். எழுதப்பட்ட காலம் கிமு 603, கிமு 603. திறவுகோல் வார்த்தை நினிவே அழிவு. திறவுகோல் வசனம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். திறவுகோல் அதிகாரம் முதலாம் அதிகாரம், மொத்த வசனம் 3, மன்னிக்கணும், மொத்த அதிகாரம் 3, மொத்த அதிகாரம் 3, மொத்த வசனங்கள் 47, மொத்த வார்த்தைகள் 1285, 1285. சரி, நாகூம் என்றால் என்னன்னு சொல்லியிருக்கிறேன். ஆறுதல் அல்லது தேற்றுகிறவர் என்று பொருளாக இருக்கிறது. ஆறுதல், தேற்றுகிறவர் என்று பொருளாக இருக்கிறது. நாம் ஆறுதல் என்ற தலைப்பில் ஒரு 3 காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஆமென். அல்லேலூயா.